அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. நேற்றைய வீடியோவில் திருப்பூர் பற்றி எனக்கு கிடைத்த ஒரு கசப்பான அனுபவத்தை பற்றி சொல்லியிருந்தேன். 2-3 திருப்பூர் நண்பர்கள்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. இது வந்து பொதுவான திருப்பூருக்கு, இதில் எக்ஸப்ஷனல் எல்லா நீங்கள் திருப்பூர்லேயும் உண்டு, எல்லா இடத்துலையுமே எக்ஸப்ஷனல்ன்றது உண்டு. ஆண்டாள் கோயிலுக்கு தங்கம் திரட்டும் போது 2011 அள்ளி கொடுத்தது வந்து அள்ளி கொடுத்தது முதன்மையான ஊர் திருப்பூர் தான். நிறைய நல்ல நண்பர் எனக்கு உண்டு. ஆனால் வந்து என்னென்னா, இது ஒரு ஜெனரலைஸ் ஸ்டேட்மெண்ட்டாக நான் சொல்லலை, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அது அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ஒரு பயம் எனக்கு. ஏன்னா வந்து சாதாரணமாக ஒரு 80s 90s company ஆரம்பிக்கிறாங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, பேங்க் லோன் வாங்குறாங்க. ஒரு நேரத்துக்கு அப்புறம் லாவிஷான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை. அப்புறம் அந்த பேங்க்லேருந்து லோன் வாங்கக்கூடிய பணத்தை லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு பேங்க்குக்கு பணம் கட்டணும் போது பேங்க்கை எப்படி ஏமாற்றலாம், எப்படி ஒன் டைம் செட்டில்மெண்ட் உருவாக்கலாம், OTS உருவாக்கலாம், யாரை வச்சு முடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போய்ட்றாங்க. இது வந்து திருப்பூரில் ஜாஸ்தி. ஸோ அதனால தான் நான் அந்த விஷயத்த சொன்னேன். எல்லாருக்குமே இது அப்ளிகபிள். இது போல் பேங்க்கை ஏமாத்துறவங்க பொறுத்த வரைக்கும் பேங்க்குன்றது யார்? அது என்ன காங்கிரஸ் தான், பிஜேபி தான்? அது மக்களோட பணம் போட்டு மக்களுக்காக சக மனிதர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ நீங்கள் லோனுக்காக நீங்கள் பேங்க் ஏமாத்துங்கன்னா, உங்களை மாதிரி எல்லோரும் ஏமாற்றினாங்கன்னா என்ன நடக்கும்? அதனால தான் அந்த விஷயத்த சொன்னேன். பட்டு என்னோடய stand is very clear. Number 2 வந்து நம்ம மீடியாக்கள் வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. இந்த எல்லா டிவி, ஸ்பெசிஃபிக்காக டிவி சேனல்ஸ்லாம் அண்ணாமலையாரை போய் நமிதா பார்த்ததை ஒரு நியூஸாக போடுறாங்க, ஃப்ளாஷ் நியூஸாக போடுறாங்க ஒரு டிவியில். அப்புறம் ஒரு டைரக்டர் போய் பார்த்தான்ட்டு அண்ணாமலையாரை போய் நமிதா பார்த்தது நியூஸ்னால் அப்போது யார் அசிங்கப்படுத்துகிறாங்க, எந்த மதத்தை அசிங்கப்படுத்துகிறாங்கன்றதான் கேள்வி. நமிதான்றது ஒரு எட் அனதர் ஹியூமன் பீயிங். அவங்களுக்கு வந்து சினிமா நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். தரன்ஸ் மேட்ரு. அவங்க இந்த மாதிரி சினிமா நடிகைகள், சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள்லாம் போய் கோயிலில் சாமி கும்பிட்டு அதை நியூஸாக போட்டு அதெல்லாம் நம்ம படிச்சுட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். இது போன்ற நியூஸ் பேப்பரையும் இது போல் டிவி சேனல்ஸையும் தவிர்த்து விடுங்கள். இது முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது எரிச்சலோடைய உச்சக்கட்டத்தை நான் தொடுகின்றேன். ஸோ நீங்களும் வந்து இது போன்ற விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிங்க.
அண்டு மூணாவது விஷயம் வந்து, ஒரு வேலை நாளைக்கு நடக்கணும் அப்படின்னா நம்ம இன்றைக்கி அந்த வேலையில் போய் இன்வால்வ் ஆகக்கூடாது. 2 நாளைக்கு முன்னாடியே அந்த வேலை நடப்பதற்கான மீட்டிங் போட்டு அதற்கான சூழ்நிலையை உருவாக்கி அதற்கான நமக்கு நம்ம எதிர்பார்ப்புக்கு இணங்க அந்த விஷயம் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கான்னு பார்க்கணும். Fire fighting 11th hour work. எனக்கு இன்றைக்கி ஒரு நண்பரை பார்த்தேன். நாளைக்கு வேலை பார்க்கணும், அவருக்கு இன்றைக்கி வந்து கேஷுவலாக வந்துட்டு அங்கே போய்ட்டு இங்கே போய்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நஷ்டம் அவங்களுக்கு தான், அதில் எனக்கு எந்த வலியும் கிடையாது, வேதனையும் கிடையாது. அப்போ நஷ்டம் அவங்களுக்குன்னும் போது அவங்க கூட பயணிக்கிறவர்கள் வந்து எவ்வளோ பாடுபட போகிறாங்களோ எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் கூட பிளானிங் இல்லை, எல்லாமே செல்ஃப் சென்ட்ரிக்காக இருக்காங்க. தன்னை பற்றி மட்டும் திங்க் பண்ணுறாங்க, தன்னுடைய வேலையை மட்டும் பார்க்குறாங்க. பொதுவாக 4 பேர் 5 பேர் சேர்ந்துக்கிறது அது அந்த வேலையை எப்படி முன்னாடி எடுத்துகிட்டு போகணுன்ற அறிவு இல்லை. ஸோ நாமெல்லாம் வந்து லைஃப்பில் பெரிய லெவலில் ஜெயிக்கணுன்னா நான் சொல்கிறது என்னென்னா, ப்ராப்பராக பிளான் பண்ணுங்கள். இப்போ நீ வெளிநாட்டிலேருந்து இங்கே வரணுன்னா உங்களுக்கு ஷோராக தெரியும் டேட்டு. அப்போ ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடியே டிக்கெட் போடணும். லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் போட்டிங்கன்னா ஜாஸ்தி தான் இருக்கும். அதே போல் லாஸ்ட் மினிட்ல நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அதுக்கான விலையை நீங்கள் அதிக விலை கொடுக்க நேரிடும். இதுதான் எனக்கு தெரிந்த விஷயம். அப்புறம் நாலாவது வந்து இன்றைக்கி வந்து எங்கள் குழுவில் ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு, ஒரு இந்த டூரிசம் குழுவில். அது வந்து அது சம்மந்தமாக ஒரு சகோதரி கூட பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. ஏன்னா அதில் நான் வந்து ஒரு மெம்பராக இருந்தாலும் இந்த பஞ்சாயத்துலாம் நம்ம தானே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னால, அப்போ அவங்க சொன்ன சில விஷயங்கள் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தது. அதுக்கு இந்த ஃபோரமில் சொல்கிறதுக்கான விஷயம் அல்ல. அது கால் ரெக்கார்டிங்ஸ்லாம் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு, என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்ன சொல்கிறது, இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி தான். இந்த ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கால் ரெக்கார்டிங் வச்சுருக்கவங்க, அப்புறம் வந்து கால் சம்மரி, அடுத்தவன் ஃபோன் நோண்டி யார் யார்கிட்ட பேசுகிறாங்க, இதெல்லாம் வந்து தவறான பழக்கம். நான் வந்து எப்போதுமே உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் ஒரு விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணால் கூட ரெக்கார்ட் பண்ணவான்னு கேட்டு ரெக்கார்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து நல்ல விஷயமா இருக்கும். ஸோ அந்த இன்றைக்கி நடந்த விஷயத்தில் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நாம் இன்னும் வந்து ஸ்மார்ட்டாக இருக்கணும், இன்னும் புத்திசாலியாக இருக்கணும், இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை மீண்டும் ஒரு முறை எனக்கு அந்த பிரபஞ்சம் உணர்த்தியது. பேசுறதெல்லாம் பார்த்திங்கன்னா தத்துவார்த்த ரீதியாக ஆக சிறந்த மனிதன், மனுஷி, மனிதர்கள் அப்படிலாம் நம்ம வந்து ஆட்கள் தங்களை நிரூபிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, நிரூபிக்கணும் அவசியமே தேவைப்படாது. ஏன்னா நீங்கள் நீங்களாக இருக்கும்போது எப்போதுமே உண்மை இருக்கும். உண்மை இருக்கும்போது அதற்கு புது புது முகமுடிகள் தேவையில்லை. அது அதாக தான் இருக்கும், அதுக்கு முகமுடியே தேவையில்லை. பொய்க்கு தான் முகமுடி தேவை. ஸோ நீங்கள் நீங்களாக இருக்கும்போது உண்மையாக இருப்பீங்க. உண்மையாக இருக்கும்போது ரெஸ்ட் is yours. So எல்லா விஷயத்துலையுமே ஒரு 360 டிகிரி அப்ரோச் வேணும். அந்த மாட்டுக்கு வந்து லாடம் கட்டின மாதிரி, குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி ஒரே பார்வையில் நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து போங்க. ஆனால் அதிர்ச்சியான விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் தூங்கும் முன்பு மகிழ்ச்சியான தினத்தை இன்றைக்கு தந்த இறைவனுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு தூங்குங்கள். ரெண்டாவது, நீங்கள் காலையில் கண் விழிக்கும்போது மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான தினத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற கடவுளுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு எழுந்திருங்கள். மூன்றாவது, நீங்கள் வரம்பே இல்லாத வலிமை பெற்றவர் என்பதை அறிந்து அதன் பிறகு செயலில் ஈடுபடும்போது துணிந்து இறங்குங்கள். நாலாவது, தினசரி மற்றவருக்கு பயனளிக்கும் வகையில் ஒரு சிறிய செயலாவது செய்யுங்கள். இது வந்து இது கொஞ்சம் பெரிய விஷயம். இது வந்து ஏதோ மனிதர்களுக்கு மட்டும் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தோட்டம் இருக்கா, தோட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினா கூட அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அந்த செடிகளுக்கு. ஒரு மனிதர் இருக்கார், ஒரு சாதாரண சிரிப்பு வந்து அந்த மனிதனுக்கு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இன்றைக்கி என்னை பார்க்க 2 பேர் வந்திருந்தாங்க. வந்தவர் வந்து என்கிட்ட அவர் வந்து சங்கரன்கோயிலை சேர்ந்தவர். சில விஷயங்கள் கடையநல்லூரை சேர்ந்தவர். சில விஷயங்கள் பேசுகிறாங்க. என்ன சார் எல்லா ஊர்லேயும் ஆள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? ஆக்சுவலாக வந்து நான் அதுக்கான ஆன்சர் சொல்லலை. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் லவ் பண்ணணும். நம்பர் 2 வந்து தினசரி மற்றவருக்கு பயனளிக்கும் வகையில் உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டால் உலகம் வந்து மற்றவங்களுக்கு பெருசாக இருக்கும், உங்களுக்கு கை அடக்கத்தில் வந்துடும். இதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு உள்ளே இருக்கும் ஆன்மா எப்போதும் ஆனந்தமாக இருப்பதை உணர்ந்து நீங்களும் ஆனந்தமாக இருங்கள். நமக்குள்ளே ஒரு ஆன்மா இருக்குது. நம்ம உடல் இறந்த பிறகு உடல் வந்து கருக்கப்படும் அல்லது வந்து தண்ணியில் தூக்கி போடப்படும், இல்லை புதைக்கப்படும். ஆனால் அந்த ஆன்மாவுக்கு அழிவில்லை. அப்போ அந்த ஆன்மா எப்போதுமே ஆனந்தமாக இருக்கும். அது ஆன்மா ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளையும் நம்ம வந்து ஆனந்தமாக வச்சுக்கணும். நான் எப்படி சொல்லுவேன், நீங்கள் ஆனந்தமாக இருந்தால் தான் ஆன்மா ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஆன்மா ஆனந்தமாக இருந்ததுன்னா வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அது அடுத்ததாக, எத்தனை பிஸியாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தினருடன் கொஞ்சம் நேரம் செலவிடுங்கள். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நன்மை என்று தோன்றும் செயலை உடனே செய்யுங்கள். நம்ம எனக்கு இது பண்ணால் எனக்கு ப்ராஃபிட்டு, இது பண்ணால் நல்லது எனக்கு அப்படின்னா அதை காலம் தாழ்த்தாதீங்க, உடனே எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மனநிலையில் இருந்தாலும் நன்றாக குளித்து சுத்தமான உடைகளை அணிந்து கொள்ளுங்கள். குளிக்கும்போது மனம் வந்து ஒரு மனத்துக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன டஃப்பான மனநிலை, ஹாப்பி மனநிலை எதாக இருந்தாலும் குளிங்க. நல்லா வாஷ் பண்ண நல்லா துவைத்த துணிகளை உடுத்தி கொள்ளுங்கள். அப்போ வாழ்வில் உன்னதம் என்பது ஏற்கனவே உங்களுக்கு முழுவதுமாக நிச்சயமாக வந்துவிட்டது என்று நம்புங்கள். நமக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்ற விஷயம்லாம் ஏற்கனவே வந்துட்டு தான் நம்புங்க. அது வருதோ வரலையோ நான் அதை ஐயப்பாட வேண்டாம். நீங்கள் ஒன்ஸ் அதை வந்துடுச்சு நம்பினீங்கன்னா அது நிச்சயமாக உங்க கூட தான் இருக்கும். அது உங்கள் தேவைக்கு அதிகமாகவே அனைத்தையும் உங்களுக்கு தந்திருக்கிற இறைவனுக்கு எப்போதுமே நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். இப்போ வந்து சைக்கிள் கிடையாது, 96ல் சைக்கிள் வாங்கப்படுகின்றது, டிவி சுட்டி வாங்கப்படுகின்றது, பைக்கு, அதுக்கப்புறம் அதோட கியர் வச்ச பைக்கு, அதுக்கப்புறம் காரு செகண்ட் ஹேண்ட், அப்புறம் ஃபஸ்ட் ஹேண்ட் காரு, அப்படியே பயணப்படுறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கலாம் நமக்கு. ஆனால் இதெல்லாம் இல்லாதவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் கொடுத்தது யார்? இறைவன் தானே. அவங்களுக்கு கொடுக்கலாம், அது காரணம் இறைவன் தான். அவங்க திட்டுறாங்களான்றது விஷயம் இல்லை. நீங்கள் அவங்கள கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கான் அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காதவை எதுவாக இருந்தாலும் அவைகளிடமிருந்து விலகி ஓடிவிடுங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு எனக்கு மகிழ்ச்சி அளிக்காத விஷயம் அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் புறம் பேசுவது.
நம்பர் 2 வந்து சண்டை போடுறவங்க, அதாவது ரோட்டில் சண்டை போடுறவங்க, ஒரு டயலாக்ல வந்து ஒரு விட்டு கொடுத்து போகிறன்ற ஒரு ஹேபிட் இல்லாமல் எடுத்ததுக்கெலாம் சண்டை. இப்போ ஏன் இங்கே சொம்ப வச்ச, ஏன் அங்கே அண்டா வச்ச, அண்டாவை அடுத்த முறை அதே இடத்துல வச்சுன்னா நான் சொன்னால் அங்கே தான் வைப்பியா அப்படின்னு கேட்குறது. அது எப்படி பண்ணாலும் திட்டு வாங்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் உண்டு. ஸோ இது போல் இடத்துல வந்து விலகிடுங்க, அவ்வளோதான். இது வந்து உங்களை நீங்கள் விலக்கிக் கொள்வதை தவிர வேறு ஆல்டர்னேட் கிடையாது. நான் வந்து இந்த புறம் பேசுகிறவங்கள வந்து நான் பக்கத்தில் வச்சுக்க மாட்டேன். அவங்களுக்கு மன்னிப்பை மட்டும் கொடுத்துடாதீங்க. புறம் பேசுறது ரொம்ப மோசமான பழக்கம். அவங்கள நீங்கள் மன்னிச்சிங்கன்னா நீங்கள் கேவலப்படுவீங்க, அசிங்கப்படுவீங்க, சிக்கி சின்ன பின்னம் ஆகிடுவீங்க, அவ்வளோதான். உங்களுடைய இன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்பவர்கள் அனைவரையுமே மிக அதிக அளவில் பாராட்டுங்கள். அவரிடம் நிரந்தரமாக தொடர்பு வைத்திருங்கள். எனக்கு என்னுடைய இன்பத்தில் பங்கு பெறுபவர்களில் எனக்கு இன்பம் கொடுத்தவர்கள், உதாரணத்துக்கு நான் ஆப்ரேஷனுக்கு பணம் பூஜ்ஜியமாக இருந்தபோது கொடுத்த உதவியவர்கள், படிப்புக்கு வந்து கல்லூரி அட்மிஷன் வாங்கி கொடுத்தவர்கள், பள்ளி அட்மிஷன் வாங்கி கொடுத்தவங்க, அப்புறம் வேலை வாங்கி கொடுத்தவங்க, வேலையில் ஒவ்வொரு கட்டத்துலையுமே ஒவ்வொரு பாஸ் எனக்கு கிடச்சி அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் நகர்த்துறவங்க, இப்படி நமக்கு இன்பம் அளித்தவர்கள் 1000 பேர் இருப்பாங்க. அந்த 1000 பேருக்கும் நீங்கள் எப்போதுமே உங்களுடைய ப்ரேயர்ஸில் அவங்கள பாராட்டி அவங்களோட தொடர்புலேயே நீங்கள் இருக்கணும். அது வந்து ஒரு பெரிய சைக்காலஜிக்கலாக பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள் எப்போதுமே. நடந்தது நல்லா நடக்கலை அப்படின்னா அது ஏதோ ஒரு நல்லதுக்கான காரணம், நல்லதுக்கான விஷயமாக, நல்ல நிகழ்வுக்கான விஷயமாக அதை எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் எப்போ தூங்கினாலும் எப்போது எதை சந்தித்தாலும் நல்லதே நடக்கும் என்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை உங்களை காப்பாற்றி வந்த கடவுள் இனியும் உங்களை என்றென்றும் காப்பாற்றுவார் என்பதை மனதார உணருங்கள். உங்களை கடவுள் காப்பாற்றிருக்காரு, இதுவரைக்கும் காப்பாற்றிட்டாரு, இன்னும் காப்பாற்ற மாட்டாரா, நான் இனிமேல் காப்பாற்ற மாட்டாரன்னு. அதனால் மனசார அவர் எப்போதுமே நம்மளை காப்பாற்றுவார்ன்றதை நம்புங்க, பரிபூர்ணமாக நம்புங்க. உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிப்பதை தவிர்த்து விடுங்கள். உங்களை பற்றி என்றுமே உயர்வாக என்னும் பழக்கத்தை நீங்கள் கைவிடக்கூடாது. அடுத்தவன்லாம் ஏதாவது திங்க் பண்ணுறான் பேசுகிறான்றது நமக்கு விஷயம் இல்லை. நாம் நம்ம பற்றி உயர்வாக தான் வச்சுருக்கணும். அந்த பழக்கத்தை கைவிடக்கூடாது. எவரையும் எதற்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் மன்னிக்க தயாராக இருங்கள். இது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். மன்னிப்பு என்பது வந்து இரு வகை.
மன்னித்து நம்ம கூட வச்சுக்கலாம். அவங்கள மன்னித்து நம்மளுடைய சர்க்கிள்லேருந்து அப்புறப்படுத்திடலாம். நான் வந்து சில இடங்களில் வந்து மன்னித்து கூட வைத்துப்பேன், சில இடங்களில் மன்னித்து அவங்க மேலே கிரட்ஜு வன்மம்லாம் இருக்காது. யாராக இருந்தாலும் நான் பேச மாட்டேன், அவ்வளோதான். நான் வந்து என் கூட ரொம்ப ரொம்ப நெருக்கமான இருக்கவங்களையும் நான் வந்து பேசாதீங்கன்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா வந்து அது வந்து ஒரு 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 பானை சோற்றுல ஒரு ஒரு சின்ன விஷம் கலந்தால் எப்படி ஒரு பானைக்கு பரவுமோ அது போல் ஒரு கேன்சரஸ் கேரக்டர். அப்போ நானும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இது போன்ற விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதனால் வந்து மன்னிப்பு அப்படின்னு வரும்போது பர்மனெண்ட்டாக மன்னிப்பதுக்கும் தெரிந்து கொள்ளுங்கள். மன்னிச்சு உங்கள் கூட வச்சுக்கலாம். And at the same time வன்மம் இல்லாத மன்னிப்பையும் கொடுத்து, மன்னிப்பு கொடுத்ததுக்கப்புறம் எந்த விதத்துலையும் வன்மம் வராமல் அந்த நட்பை விலக்கி வைத்து விடுங்கள். அது வந்து அந்த வழி அப்போ தான் தெரியும். அதாவது நம்மளெல்லாம் வந்து கிராண்டடாக எடுத்துப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயம் உண்டு. நம்ம இன்றைக்கும் நெருக்கமாக பழகிற ஆட்கள் நிறைய பேர் உண்டு. ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க, ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துப்பாங்க, ஆத்மார்த்தமாக இருப்பாங்க, அனாவசியமாக வார்த்தைகள் விட மாட்டாங்க. அதே இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஸ்டெப் இறங்குனா 10 ஸ்டெப்பு இறங்கி அடிப்பாங்க. அது வந்து இப்போ எனக்கு சமீபத்தில் 3 டேஸ் பேக் ஒரு மேட்டூரை சேர்ந்த என்னோடய அன்பு சகோதரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்களாம், ஒரு 2 பேரில் ஒருத்தர் சொல்கிறாரு, Chockalingam தானே, நான் ஆனானப்பட்ட அவரே வந்து ஒரு வாரத்தில் சேர்த்துக்கு வச்சுட்டேன், திரும்ப நான் பார்த்து நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து அது டேக்கிங் திங்ஸ் கிராண்டட். நான் என்ன விஷயத்துக்காக, ஏன்னா ஏற்கனவே வந்து ஒருத்தரை விலக்கி வைக்கிறேன், எனக்கு கோவம் என்னென்னா என்னை புரிஞ்சிக்காமல் அவர் நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான். அவர் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நான் சொன்னது, நீ எவனுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராத, ஒன்லி நீ வந்து இந்த சப்ஜெக்ட் மட்டும் டீல் பண்ணு, இந்த சப்ஜெக்ட் மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அது வந்து அதுக்கு அந்த இடத்துல மன்னிக்கப்பட்டது. அவர் நான் வந்து ஒரு நாள் 2 நாள் கோவம் இருந்தது, இன்னும் இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்துட்டு இதை புரிஞ்சிக்காம ஒரு பேசிக் திங் கூட புரிஞ்சிக்காம ஸ்டூப்பிடாக இருக்கான்னு சொல்லிட்டேன். அப்போ அவருக்கு நான் வந்து மன்னிக்கணும்னு சொல்ல, ஏன்னா அவர் எந்த தப்பும் பண்ணல. அவரை நான் டீல் பண்ணுறதுக்கும் மற்றவங்கள டீல் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது இந்த இடத்துல வந்து அதை வந்து ஜெனரலைஸ் பண்ணுறாங்க, நான் பேசிக்கிறேன், நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். ஏன் அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அளவுக்கு அதிகமாக இறங்கி போகும்போது ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக, நல்ல நோக்கத்திற்காக நாம் அவமானப்பட வேண்டி இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, இது அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. நிச்சயமாக அவமானத்தை மட்டும்தான் நீங்கள் வந்து சுவாசிப்பீர்கள். நீங்கள் உண்ண முடியும், நீங்கள் பார்க்க முடியும், நீங்கள் கேட்க முடியும். அது வந்து 100% அதை இதுக்கு வந்து ஆல்டர்னேட்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ தயவுசெய்து உங்கள் நிலை அறிந்து நீங்கள் பழகுங்கள். My steps R மெஷர்னு சொல்லுவாங்க, I know my height அப்படின்வாங்க ஆங்கிலத்தில். அதுபோல் உங்களோட உயரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம வந்து சில விஷயங்களில் பின் பாயிண்ட்டாக ப்ராப்பராக நம்ம இடத்துக்குள்ளே நம்ம லைனுக்குள்ளே இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை ஒரு பயலும் தொட முடியாது. சில இடத்துல நான் தவறு பண்ணி அசிங்கப்பட்டு நிறைய நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நேரம் எனக்கு வரும்பொழுது நானும் வச்சு செஞ்சுருக்கேன். அப்போது அது எதுக்குன்னா, நம்மனை எனக்கு வந்து ஒரு பெரிய சங்கடத்தை கொடுத்ததுக்கு அது வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டு. அது வந்து இனோவேட்டிபிள். அது வந்து மூணாவது வந்து குட்டியூண்டு வகை. அது 99% ஃபஸ்ட்டு செகண்டில் வந்துடுவாங்க. 1% வந்து சில பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்தா தான் சரியாக இருக்கும். ஸோ இது வந்து அந்த 1% கூட இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக அந்த மன்னிக்கணும், அந்த படித்து கூட வச்சுக்கலாம், மன்னித்து வெளியில் தள்ளிடலாம். நம்ம கூட ட்ராவல் பண்ணவே கூடாது, நம்ம கூட பயணப்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். நீங்களும் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இதோட இன்னும் அட்வான்ஸான சில விஷயங்களுடன் நாளை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்க என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே இடத்திலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.